கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு ஏன் இன்னும் இந்த நிலை அப்படின்ற புதிய தலைப்புல நம்ம பேச போகிறோம். ஏன் சார், அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வந்து பத்தாம் வீட்டில் இருந்திருக்குது கும்பத்தில். அதனால்தான் பெரும்பாலானவங்களுக்கு நன்மை தானே நடந்திருக்குதுன்னு பலர் கேள்வி இருக்கலாம். பட் இது வந்து எண்பது சதவீதம் மக்களுக்கு நன்மை நடக்காதா ஜென்ம ஜாதகத்தில் இருக்கின்ற நிலைகளை கொண்டு கோச்சார ரீதியாக ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தாம் வீட்டில் சனி பகவான் இருந்தாலும் கூட ஆண்டு கிரகங்களின் அடிப்படையில் நன்மை பெறாத இருபது சர இருபது பர்சன்ட் மக்களுக்காக தான் நம்ம இந்த எண்பது பர்சன்ட் மக்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். அதாவது ஒரு இருபது பர்சன்ட் மக்களுக்கு நன்மை நடந்திருக்கலாம், எதிர்பார்த்தது நடந்திருக்கலாம், தசா புக்திகளை யோகமான புக்திகளாக அமைந்திருந்த பட்சத்தில் அவங்களுக்கு எதிர்பாராத தனயோகம் நிச்சயமாக வந்திருக்கலாம். ஆனால் நிறைய பேர் அவங்க எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை, அதுதான் உண்மை. ஏன், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ரிஷபராசி பொறுத்தவரை நமக்கு பாக்யாதிபதியாக, தசமாதிபதியாக, அதாவது கர்மாதிபதியாகவும் தொழில் ஸ்தானாதிபதிய கர்மாதிபதியாக பாக்யாதிபதியாக சனி பகவான் தர்ம கர்மாதிபதி யோகத்தை செய்யக்கூடிய நிலையில் இருக்காரு. அவர் வந்து பத்தாம் வீட்டில் பலமாக உட்கார்ந்துருக்கிறாரு. ரெண்டரை ஆண்டு காலம் பிரமாதமான ஒரு நன்மை நடக்க வேண்டும் அப்படிதான் நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம். பட் எதிர்பார்த்த அளவுக்கு நன்மைகள் நிறைய பேருக்கு நடக்கவில்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ராசிக்கு வந்து பதினாறாவது இடத்துல ராகு இருந்திருக்கிறார் லாபஸ்தானத்துல. அது இன்னும் விசேஷமான இருக்கும். அதாவது தொழில் ஸ்தானத்துல உத்தியோகஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. லாபஸ்தானத்துல ராகு பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. உங்களுடைய ராசிநாதனுக்கோ அல்லது ரிஷப ரிஷபராசி நாதனுக்கு சுக்கிரனுக்கு வந்து அலாத பிரியம் கொண்ட ராகு பகவான் பதினாறாம் இடம் வரும்போது ஒரு அற்புதமான யோகம் செய்யுவான். இந்த ரெண்டு அமைப்புகள் என்னது சூப்பராக இருக்குது, ஆனால் ரிசல்ட்ஸில் இல்லை. ஏன் ரிசல்ட்ஸில் இல்லைன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், ஜென்மத்தில் குரு. ரிஷபராசிக்கு ஒரு வருஷம் ஜென்மத்தில் குரு இருந்திருக்குது. அதுக்கு முன்னே விரயத்தில் குரு இருந்திருக்கும் போது கூட நமக்கு அதே நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும். ஜென்மத்தில் குரு வந்ததுனால பயங்கரமான சஞ்சலங்கள் உண்டாகும். ஜென்மத்தில் குரு வந்து நமக்கு, ஏன்னா குரு பகவான் வந்து, ஏன்னா இது தேவகுருவாகிய அசுரகுருவாகிய சுக்கிரனோட வீடு, அங்கே தேவகுரு வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இரண்டு குருமார்களுக்கு ஆகாது. அதனால தான் வாழ்வை போராட்டமாக தந்திருக்குது ஒரு வருஷமாக.
பாக்யாதிபதி கர்மாதிபதி தர்ம கர்மாதிபதி யோகம் என்ற நிலையில ஒரு நல்ல யோகம் கொடுத்தாலும் கூட சனி பகவான் முழுமையான பலன் பெற முடியவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு கூட நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பலன் கிடைக்கவில்லை. சரி, இப்போ அது நம்ம அனுபவிச்சு, அதாவது நம்ம எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை. பதினொன்னுல ராகு இருக்கிறதுனால தான் ஏராளமான நன்மைகளை அடைய வேண்டும், செய்யும் தொழில மிகப்பெரிய லாபங்களை கிடைக்க வேண்டும், மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாற வேண்டும், இதே அமையவில்லை என்றது ஒரு கருத்து. இதுக்கு என்ன காரணங்களா இருந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷபராசி நம்மளை பொறுத்தவரை ராசி வந்து ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் வந்து ஒன்று ஆறு ஆறு ஆதிபத்தியங்களை பெறுகிறார். இதுல ஒன்று வந்து கேந்திராதிபத்தியம் கோணாதிபத்தியம்னு சொல்லலாம். ஆறு வந்து சத்ரு ரோகருணாதிபத்தியம். ஆக கொடுத்த மாதிரி கொடுத்து கெடுக்கக்கூடிய தன்மை வந்து சுக்கிரன் இடத்துல இருக்கு. காரணம் ஆதிபத்தியங்கள் சிறப்பு ஆறாம் இடம் சம்பந்தப்படுவதனால தான் நமக்கு சிறப்பாக வரல. சுக்கிரன் என்பது நமக்கு நல்ல பலன் தரக்கூடியது தான். சுக்கிரன் லக்னத்தை ராசியில் இருந்தாவே, லக்னத்தில் இருந்தாவே, ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் இருந்தாலே அவங்களுக்கு வந்து மாளவிய யோகம் உண்டாகும், மிகப்பெரிய ராஜயோகம், மிகப்பெரிய நன்மைகளை செய்யும். ஆறாம் இடம் சம்பந்தப்படுவதனால நமக்கு வந்து மிகப்பெரிய தொல்லைகள் நிச்சயமாக கொடுத்துருக்கும். ஆறாம் இடக்கூடிய சம்பந்தப்படக்கூடிய கடன்கள் அகலக்கால வச்சு கடனில் கொண்டு போயிடும். அப்புறம் இன்னும் சொல்ல போனால் செய்யும் தொழிலில் ஒரு எதிர்பாராத அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய பணம் வருமானு எதிர்பார்த்துட்டு நிறைய வெளியிலேருந்து கடன் வாங்கி அந்த தொழிலில் முதலீடு பண்ணுறது, சம்பந்தம் இல்லாத வீண் பலிகள், கெட்ட பேர், அவமானம், சம்பந்தம் இல்லாத மருத்துவ செலவுகள், இதெல்லாம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு ஆறில் சுக்கிர பகவான் சம்பந்தப்படுவதனால. ஆக ரெண்டு ஐந்து கூடியவனாக புதன் விசேஷமான யோகம் தரக்கூடியவனாக நமக்கு ரிஷபராசி நம்மளுக்கு அமைந்து விடுகிறது. ரெண்டு ஐந்து கூடிய புதன் வந்து பலமாக இருந்த பட்சத்தில் மிகப்பெரிய யோகம். அதாவது ரெண்டுல புத பகவான் இருந்தாலும் சரி, ஐந்துல புத பகவான் இருந்தாலும் சரி, ரெண்டுல ஆட்சி பலத்தோடு இருக்கிற, ஐந்துல உச்ச பலத்தோடு இருக்கிற மிகப்பெரிய நன்மை. ஆனால் மூணாம் இடத்துக்கூடிய சந்திர பகவான் வலுவு பெறக்கூடாது. மூணாம் பகவான் சந்திர பகவான் வலுவு பெறதுனால அதாவது மாரகத்தன்மை அதிகமாகும். ஏன்னா மூணு எட்டுக்குரிய ஆதிபத்தியங்களை வந்து நமக்கு கண்டங்களை தரக்கூடியதாக. அங்கே சந்திரன் இந்த இடத்த பொறுத்தவரை வலுவு பெறக்கூடாது. வலுவு பெற்றால் நமக்கு பாதிப்பு ஏற்படும், கண்டாந்தர தோஷங்கள் உண்டாகும். சந்திரன் இங்கே கெட வேண்டும். இல்லை சந்திரனுடைய நீச்ச சந்திரனாக இருந்தால் ஆயுள் கூடும். அதே உச்ச சந்திரனாக இருந்தாலும் மிகப்பெரிய தொல்லைகள் கொடுக்கும், கண்டாந்தர தோஷங்களை உருவாக்கும். நாலு கூடிய சூரியன் வந்து கேந்திராதிபத்தியாக இருந்தாலும் கூட பாவக்கிரகங்களை கேந்திராதிபத்தியம் சுப பலன்களை தரும். ஆக இங்கே நமக்கு சுபராக தான் கருதப்படுகிற நாலு சூரியன் வந்து மற்ற லக்னங்களும் மற்ற ராசிகளுக்கு எங்கிருந்த போதிலும் நன்மை செய்வார், தீமை செய்வார். ஆனால் இந்த இடத்த பொறுத்தவரை ரிஷபராசி பொறுத்தவரை நாலு கூடிய சூரிய பகவான் யாரோடு சேர்ந்தாலும் அவர் யோகத்தை செய்யக்கூடிய நிலையில தான் இருப்பார். ஆக சூரியன் புதன் சேர்ந்து ஐந்தில் இருந்தாலும் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் மிகப்பெரிய கல்வித்துறையில் மிகப்பெரிய ஒரு உன்னதமான நிலை அடைவீர்கள். உன்னதமான கல்விகளை பெற்று மிகப்பெரிய யோகத்தை அடைவீர்கள். ஏழு பன்னெண்டு ஆதிபத்தியங்கள் ஏற்ற செவ்வாய் பகவான் ஏழாம் பன்னெண்டாம் ஆதிபத்தியம் வருகிறது. பன்னெண்டு அன்னும் போது விரயம். ஆக மனைவினால் நிறைய விரயங்கள் ஏற்படும் என்றது தொந்தரவு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் என்றது ஒரு போர் கிரகம். அது நமக்கு ஏழு பன்னெண்டு குடைவனாக வருதுனால திருமண வாழ்வுன்றது மிகப்பெரிய கரடுமுரடாக தான் ஏற்படும். சிலருக்கு வந்து அதை ஏழாம் பாவத்துக்குரிய பன்னெண்டு கூடியவனை ராசிலேயே உட்கார்ந்த பட்சத்தில் ஏழாம் வீட்டையும் பார்க்கிறாரு. அதனால் சண்டை சச்சரவுகளை திருமண வாழ்க்கையில திருப்தி தராது. எட்டாம் வீடு பார்க்கறதுனால பெண் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கும். அதே போல் ஆண் ஜாதகத்தில் ஆயுள் தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. அதே போலவே எட்டு பதினொன்று கூடிய குரு பகவான் எட்டு பதினொன்று இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் அவர் எங்கிருந்தார் என்ற அடிப்படையில் இந்த கருத்துக்கள். ஏன்னா நான் என் ஜாதகம் சூப்பராக இருக்குது, எனக்கு ஏன்னா எதிர்பார்த்த மாதிரி பலனும் கிடைக்கல, கோச்சாரம் சூப்பராக இருக்குது, பத்துல அந்த சனி பகவான் யோகக்காரக்கன் வந்து சரி யோக சனி ஒருவனே யோகக்காரக்கர், அவரை பத்தாம் வீட்டில் பலமாக உட்காந்துருக்கிறார், அதனால தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய கோடிக்கணக்கில் நமக்கு வருமானம் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாமே இல்லையா? உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் இந்த நிலைகள் இப்படி இருக்கிறதுன்றதை பொறுத்தா கோச்சாரம் ஒர்க் அவுட் பண்ணும். அதனால இப்போ ஏழு பதினொன்று கூடிய குரு பகவான் வந்து நிச்சயமாக அசுர குருவாகிய சுக்கராச்சாரியாருக்கும் தேவகுருவாகிய பிரகஸ்பதிக்கு ஆகாது. ஆக எட்டு, அதனால தான் எட்டாம் வீடு பதினொன்றாம் வீடு ஆதிபத்தி சிறப்பு இல்லாத, அதனால தான் எட்டுல மறைய வேண்டும். குரு பகவான் வந்து எட்டுல மறைய வேண்டும். இல்லை பதினொன்னுல ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் கூட பார்வை பலத்தால் நமக்கு நன்மை செய்யும். அதெல்லாம் குரு கெட்டு விட வேண்டும். அதனால தான் எட்டுல இருந்தாலும் எதிர்பாராத அதிருஷ்டம் நிச்சயமாக கொடுப்பாரு. இது ஒரு வகையில் இருக்கிறது. பாக்யாதிபதி தர்மாதிபதி தர்ம கர்மாதிபதி யோகமாக சனி பகவான் பலமான நிலையில் இருக்கிறார். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது உங்கள் ஜென்ம ராசிக்கு ஜென்ம ராசி லக்னத்துக்கு எப்படி வந்து இந்த நிலைகள் இருக்கிறத பொறுத்து தான் நமக்கு யோகங்களை செய்ய முடியும். ஆனால் பொதுவாக நம்ம பார்க்கும்போது கோச்சார ரீதி இந்த பத்தில் இருக்கின்ற சனி பகவான் யோகக்காரக்கரு. அவர் சனி ஒருவனே நல்ல யோகத்தை தரக்கூடியவர். ஆக இங்கே வந்து இல்லை உங்கள் ஜாதகத்தில் ரெண்டு பதினொன்னோட சம்பந்தம், ரெண்டு பதினொன்னுக்குனுடைய சம்பந்தம்னா ரெண்டு புதனு பதினொன்று குரு, இந்த ரெண்டு குரு அதாவது புதன் குரு சு பரிவர்த்தனமானாலும் சரி, இல்லை புதன் குருன்னு ஏதோ ஒரு இடத்துல இணைவு இருந்தாலும் சரி, சமசப்தம பார்வையில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தாலும் சரி மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக தருவார். அது போலவே நாலு ஒம்பது கூடிய சிறப்பு மகத்தான ராஜயோகத்தை, அதே போல நாலா கூ நாலு கூடிய சூரிய பகவான் சனி பகவான். ஆனால் சூரியன் சனி சேர்ந்தால் மிகப்பெரிய தொந்தரவு வரும். ஆனால் ரிஷப லக்னத்தை பொறுத்தவரை சூரியன் சனி சேர்ந்தால் உன்னதமான ராஜயோகத்தை கொண்டு போயிடும். அதோட புதனை இணைந்தாலும் கூட மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தரும். ஆக இந்த வகையில் நமக்கு பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து இந்த கிரக அமைப்புகளை வந்து சரியாக உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் அமையாத அடிப்படையில் தான் நமக்கு யோகங்களை பங்கமாகுமே ஒழிய மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய நிலை. ஆனால் ஜென்மகுரு தான் உங்களுக்கு வந்து இந்த கடந்த ஒரு வருஷத்தளவில் பயங்கரமான தொந்தரவுகள் கொடுத்துருக்கிறாரு. ஜென்மகுரு வந்து நமக்கு ஜென்மகுருவாக இருக்கும்போது ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த கடன் தொல்லைகளை தீர்ந்து விடும் அல்ல. அதாவது நமக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கிவிடும். அதுபோல் பாகிஸ்தானத்தை பார்க்கறதுனால மிக சிறப்பாக இருக்கும். அதுபோல் ஐந்தாம் வீட்டுன்னு பார்க்கறதுனால மிக நன்மைகள் நமக்கு நிச்சயமாக நட நடக்கும் என்ற ஒரு கருத்து இருந்த போதிலும், ஏன்னா ஐந்து வந்து கன்னிராசியை பார்க்கறதுனால அறிவாற்றல் மூலமாக மிகப்பெரிய நன்மை அடுவா அடைவான். பிள்ளைகள் நல்ல வழிக்கு செல்வார்கள். ஏழு திருமண பாக்கியம் கூடி வரும். பாக்கியத்தில் எதிர்பாராத தந்தை மூலமாக நல்ல சொத்து கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புன்றது கொடுக்க விடவில்லை. காரணம் என்றால் ஜென்மத்தில் இருந்த குரு. ஆக நிறைய பேருக்கு வந்து எதிர்பார்த்த பலன்கள் என்பது ரிஷபத்தில் கிடைக்கவில்லை. இங்கு ரிஷபத்தில் நாம் எடுத்துக்கொண்டால் மூணு நட்சத்திரங்கள் இருக்கிறது. இந்த மூணு நட்சத்திரத்துக்கு எப்படி வந்து ரெண்டாயிரத்தி சென்ற ஆண்டு பயிற்சிகளில் எத்தகைய நன்மைகள் நடந்திருக்கும், இனி எப்படி நடக்கும்ன்றது ஒரு கருத்தினை நம்ம அடிப்படையாக கொண்டால், இப்போ நமக்கு ரெண்டு கூடையவனாக இரு, அதாவது இந்த கருத்து நம்ம பார்க்கும்போது இந்த ஜென்மத்தில் இருக்கின்ற குரு பகவான், அதாவது ஜென்மத்தில் இருக்கின்ற குரு பகவான் பார்வை மூலமாக பலத்தை தந்தாலும் கூட நமக்கு ந நடக்கவில்லை. மூணு நட்சத்திரத்தில் ஒன்று வந்து மிருகசீரிஷம் மூணு ரெண்டு மூணு நாலு பாதங்கள் செவ்வாயிட நட்சத்திரம், ஏழு பன்னெண்டு கூடிய ஆதிபத்தியம். ஸோ அதனால தான் திருமணத்தின் மூலமாக வர வேண்டிய நன்மைகள் அல்லது கல்யாணத்துக்கு அப்புறம் மாமனார் மாமியார் மூலமாக வர வேண்டிய சொத்துகள் இதெல்லாம் கூட விரையாதிபத்தியம் சம்பந்தனால்தான் நமக்கு கணவன் அல்லது மனைவி மூலமாக விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை என்பது நிச்சயமாக ஏற்படும். சில சமயத்தில் விரையாதிபத்தி ப வலிமை இருந்த பட்சத்தில் நம்ம எதிர்பார்த்தபடி கிடைக்கவே கிடைக்காது. அது நிச்சயமாக. அதே போல் பதவியில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்த பதவிகளில் வந்து ஏமாற்றங்களை நிச்சயமாக தரும். அது போலவே நமக்கு ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம் பலமாக, அதாவது உச்சபாகமாக சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடிய இடம் இந்த இடம். உச்சமாக இருந்த பட்சத்தில் மிகப்பெரிய நன்மைகள், அதிருஷ்டமான அமைப்புகள். மூணு கோடி உச்சம் பலம் பெறுவதனால்தான் கண்டந்தர தோஷங்களை ஏற்படுத்தும். அது கிருஷ்ண பரமாத்மா ஜாதகத்தில் நம்ம பார்த்துருக்கோம். பிறந்ததுலேருந்து மூணாம் பலம் இடம் பலமாக இருக்கிறதுனால அவருக்கு தொந்தரவு கொடுத்துருக்கிறது அப்படின்றது உறுதியான உண்மை.
கண்டாந்தரம். ஏன்னா மூணு வலிமை பெற்றதுனால மூணு கூடியவன் வந்து ரிஷப லக்னத்துக்கு ஆட்சி உச்சம் பலம் பெற்றிருக்கிறார். ஆட்சி உச்ச பலம் பெறும்போது அதனுடைய வலிமை அதிகமாகுது, மாரகத்தன்மை அதிகமாகிறது. அதனால தான் சின்ன வயசுலேருந்தே பல இன்னல்களை வந்து கிருஷ்ண பரமாத்மா அனுபவிச்சிருக்கான்றது உறுதியாக பார்க்கலாம். அது வந்து ரோஹிணியில் பிறந்தவர்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து மிருகசி, அதாவது நமக்கு கிருத்திகையில் பிறந்த ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள் செவ்வாய். கிருத்திகத்தில் பிறந்த சூரியனுடைய பாதங்கள் இல்லையா? ஆக கிருத்திகையில் பிறந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் அவங்களுக்கு வந்து சூரியன் நாலில் யோகத்தை தரக்கூடியவனாக இருக்கிறதால மிகப்பெரிய பதவி பட்டங்கள், யோகங்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் இது போன்ற பதவிகளை கூடக்கூடிய நிலைகள், அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்த தொழில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தர வேண்டும். ஆனால் கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக நான் அவங்க சொன்னபடி ஜென்மத்தில் குரு இருக்கிறதுனால தான் நமக்கு நன்மைகள் செய்யவில்லை. கோச்சார ரீதியாக பனி சனி பகவான் நமக்கு வந்து நன்மை தரக்கூடிய நிலையில் இருந்தாலும் கூட, பாக்யாதிபதி சனியாக இருந்தாலும் கூட, நிறைய பேருக்கு வந்து ஜென்ம ஜாதகம் நான் சொன்னப்பட்ட அமைப்புகள் சரியில்லாத காரணத்தினால் அவங்க வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பலன் பெற முடியவில்லை என்றது என்னுடைய கருத்து. ஆக உங்கள் ஜ ஜென்ம ஜாதகத்தையும் ஏன் இந்த நிலை ஏற்பட்டிருக்குதுன்றதை பொறுத்து நம்ம பார்த்து இனி வருங்காலங்கள் அதுக்குண்டாகின பரிகாரங்கள் நீங்கள் மேற்கொண்டால் நல்லதாகும். எப்படி என்றால், இப்போ வந்து ரிஷபராசியில் செவ்வாய் இருக்கிறான்னு வச்சுக்கணும். சுக்கிரனோட வீட்டில் செவ்வாய் இருக்கிறா. செவ்வாய் இருக்கும்போது ஏழாம் வீட்டுன்னு பார்க்குறா, எட்டாம் வீட்டுன்னு பார்க்குறா. ஏழாம் வீட்டுன்னு பார்க்குற போது செவ்வாய் போர் கிரகம், திருமணத்தில் பயங்கரமான களத்திர தோஷத்தை உண்டாக்குது. எட்டாம் வீட்டுன்னு பார்க்கும்போது பெண் ஜாதகமாக இருந்தால் மாங்கல்ய தோஷத்தை உண்டாக்குது. அதே ஆண் ஜாதகமாக இருந்தால் ஏழாம் வீட்டில் சண்டை சச்சரவுகளை, கணவன் மனைவி சம்மந்தம் இல்லாத அந்நிய தொடர்புகள் எல்லாம் உண்டாகும். எட்டில் ஆயுள் தோஷத்தை உண்டாக்கிறது. அதனால ஆயுள் தோஷத்துக்கு உண்டாகின பரிகாரங்களை மேற்கொள்ள வேண்டும். இங்கே செவ்வாய் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதுனால செவ்வாய் என்னும்போது முருகன் வழிபாடு நமக்கு அவசியம் தேவைப்படுகிறது. சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறது அம்பாள் வழிபாடுன்றது அவசியம் தேவைப்படுகிறது. இந்த ரெண்டு பார்க்கும்போது தோஷங்களை எளிதாக நம்ம நிவர்த்தி பண்ணலாம். அது போலவே நமக்கு எட்டுல குரு இருக்கிறதுனால எட்டுக்குடி குரு பகவான் வந்து யோகத்தை செய்தாலும் கூட வெளியிடமோ அல்லது வெளிநாடோ போய் மிகப்பெரிய நன்மை தரக்கூடியதாக ஏற்படும். ஏன்னா எட்டுல குரு இருக்கிறதுனால. பட் அந்த குருநாதர் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு மூலமாக நமக்கு அந்த தீமைகளை குறைச்சிக்கலாம். எட்டு பதினொன்று கூடிய தீமைகள் குறைச்சிக்கலாம். லக்னத்துக்கோ அல்லது ராசிக்கோ சஷ்டாஷ்டம தோஷம் வரக்கூடாது. அப்படி வந்திருந்தாலும் நீங்கள் யோகம் பெற முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கொண்டு நான் ஜென்ம ஜாதகத்தை அலசி நமக்கு ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தால் நாம் ஏன் நன்மைகளை பெற முடியல, அனி எதிர்காலத்தில் நம்ம எப்படி நன்மைகளை பெற முடியும் என்றது நீங்கள் கணக்கிட வேண்டும். இனி ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போது சனி பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் சூப்பரான இடத்துல வந்திருக்குது. ஸோ ஒம்பது பத்து கூடிய தர்ம கர்மாதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் வந்து லாபஸ்தானத்துக்கு வந்திருக்குது. சனி பகவான் வந்து பதினாறாவது இடம் என்றது மிக உயர்ந்த நிலை தரக்கூடியதாகும். செய்யும் தொழிலில் நாம் என்னதான் பண்ணால் லாபம் இல்லை என்றால் வீணாகிவிடும். ஆக பயங்கரமான தொழிலில் லாபங்களை தரக்கூடிய ஒரு நிலை என்பது இந்த பதினொன்றில் வருகின்ற சனி பகவான் நமக்கு தருகின்றார். ஆக பதினொன்றில் சனி வருது என்பது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நிச்சயமாக தரும். ஏன்னா பாக்கியாதிபதி அவ அவர் தான், தந்தை வழியே மிகப்பெரிய பாக்கியங்களை தரக்கூடிய நிலை. தொழில் ஸ்தானாதிபதி அவர் தான், தொழில் மூலமாக மிகப்பெரிய உயர்வை தரக்கூடிய நிலை என்பது பத்தாம் வீட்டுக்குரிய சம்பந்தம். இந்த ஒம்பது பத்து கூடியவன் போய் பதினொன்றில் இருக்கும்போது இந்த தொழில்கள் மூலமாக மிகப்பெரிய நன்மைகள், லாபங்கள், பல வழிகளில் வந்து பணம் பெறக்கூடிய நிலைகள் என்பது பதினொன்றில் இருக்கின்ற சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். அதே போல நமக்கு வந்து பத்தாம் வீட்டுக்கு வந்து ராகு வருகிறார், நாலாம் வீட்டில் கேது வருகிறார், சிம்மத்து கேது வருகிறார் நாலாம் வீட்டில். ஐந்தாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால பிள்ளைகள் மூலமாக பல பிரச்சனைகள் நமக்கு வந்திருந்திருக்கலாம். இப்போ நாலாம் வீட்டில் கேது வருகிறார். அதனால தான் நாலாம் வீட்டில் கேது வரும்போது சிம்மத்தில் நமக்கு இன்னும் ஒரு ஆன்மீக வழியாக நல்ல உயர்வை தரும். காரணம், ஆத்மகாரகனாகிய சூரியன் வீட்டில் தான் கேது வரான். சூரியன் இங்கே நமக்கு சுபராகத்தை செயல்படுகிறார். ஆக கேது சூரியன் போல செயல்படுவதனால மிகப்பெரிய நன்மை நமக்கு நிச்சயமாக உண்டு. பத்தில் இருக்கின்ற ராகு பகவான் மிகப்பெரிய நன்மை. பத்து ராகு வர்றதுனால எதிர்பாராத அரசாளும் யோகம் என்பது ஏற்படும், பதவிகளுக்கு எடுக்கிறதுக்கு. ஆக எதிர்வருகின்ற ரெண்டு ஆண்டுகாலம் மிக சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் இந்த இடத்துல நமக்கு ஜென்ம குருவாக விலகிவிட்டு தனஸ்தானத்துக்கு வருகிறார், ரெண்டாம் இடத்துக்கு. நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப நல்லது. ஆக கோச்சார ரீதி இப்போ இருக்கின்ற எதிர்வருகின்ற இன்றைய ஆண்டு காலம் மிக சிறப்பாக அமையும். ஏன்னா கடந்த காலங்களில் நீங்கள் கசப்பான அனுபவங்களை பெற்றிருந்தாலும் கூட இந்த எதிர்வருகின்ற காலகட்டங்கள் வந்து மிகப்பெரிய உயர்வை வந்து ரிஷபராசி நம்மளுக்கு நிச்சயமாக தரும். காரணம் என்றால் தொழில்ஸ்தானாதிபதி இப்போ லாபஸ்தானத்தில் வருது என்பது, ராகு வந்து பத்தில் இருக்கிறது என்பது, கேது நாலுல வருது என்பது, குரு ரெண்டுல வருது என்பது, இந்த கோச்சார ரீதியான ஆண்டு கிரகங்களின் அமைப்பு என்பது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடியதாக ரிஷபராசி நம்மளுக்கு அமைய போகிறது. நன்றாக பயிற்றுக்கொண்டு சந்தோஷமாக நீங்கள் அனுபவியுங்கள். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய மேற்கூடிய அந்த கருத்துக்களை சரியாக வராவிட்டால், அதாவது கிரகங்களை சரியாக அமையாவிட்டால் இந்த தொந்தரவுகள் வரும். நீங்கள் அப்படி ஜென்ம ஜாதகங்களை பார்க்கணும்னு விரும்பினால் நம்மளுடைய கன்சல்டேஷன்ஸ் மூலமாக எல்லா பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஜாதகம் மூலமாக ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு நீங்கள் பெறலாம். சர்வேஜனா சுகினோபன் சுகி பவன்.